السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். நிய்யத்து தொடர்பாக, எண்ணங்கள் தொடர்பாக ஒரு சில விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதை ஒரு முஃமின் சரிப்படுத்திக் கொள்வதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றியான ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்தோம். அடுத்ததாக இந்த நிய்யத்தை சரி செய்வதன் மூலமே நாம் பெறக்கூடிய அமல்கள், நன்மைகளாக அமல்களாக நாம் நிறைய அமல்கள் செய்கின்றோம். அதன் மூலமாக நாம் அதற்கான கூலிகளை பெறுகின்றோம். வெறுமனே நம்முடைய நீயத்தை நாம் சரி செய்வது கொள்வதன் மூலமாக, நம்முடைய எண்ணத்தை ஒரு வகையில் அதை சரி செய்து கொள்வதன் மூலமாக அதற்கு மட்டுமே அல்லாஹு தஆலா கூலிகளை வழங்குகின்றான். இந்த எண்ணத்திற்கு மட்டுமே அல்லாஹு தஆலா கூலிகளை வழங்குகின்றான். உதாரணமாக பாருங்க, மன் ஹம்ம பிஹசனா, யார் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று ஹம் நியத்து வைக்கிறாரோ, எண்ணுகிறாரோ, நான் இந்த அளவுக்கு பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணணும், அல்லது இந்த தொழுகையை நான் தொழணும், அல்லது இந்த மாதிரியான ஒரு நன்மையை நான் செய்ய வேண்டும் என்று ஒருத்தர் நினைக்கிறார். உள்ளத்துல நான் இதை செய்யணும் என்று நினைக்கிறாரு. குதிபத் லஹு ஹசனா, அவர் அந்த நினைச்சதற்கு அல்லாஹு தஆலா அவருக்கு அதை செய்வதற்கான கூலியை எழுதிட்டான். அவர் நினைக்கிறாரா இல்லையா, நான் உம்ரா செய்யணும், நான் குர்ஆனை ஒரு ஃபுல்லா இந்த நோம்புக்குள்ள குர்ஆனை ஃபுல்லா நான் ஓதி முடிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது நினைக்கிறாரா இல்லையா, சரியான சாதிக்கன், உண்மையாக, ஏனோ தானோ என்றல்ல, ஏதோ செய்யணும்னு நினைக்கிறல்ல, அவர் நினைக்கும் போதே அவருக்கு தெரியும் சிலருக்கு நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு, சும்மா நினைப்போம் அப்படின்னு நினைக்கிற கூட்டம்லாம் இருக்கு. அந்த மாதிரி இல்லை, உண்மையாக அல்லாஹ் தஆலா அவர் அதை செய்வதற்கான வாய்ப்பை கொடுத்தால் அவர் அதை செஞ்சிருவார். அந்த மாதிரி உண்மையாக யார் நினைக்கிறாங்களோ நினைத்ததற்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு முழுமையாக செய்த கூலியை எழுதலாம். அது எந்த அமலாக இருந்தாலும் சரி, அது எந்த அமலாக இருந்தாலும் சரி, எப்படி நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அதற்கான கூலி அல்லாஹ் தஆலா முழுமையாக தர்றான். வமன் ஹம்ம பிஹசனத்தி, மேலும் யார் ஒருவர் ஒரு அமலை செய்யணும்னு நினைக்கிறாரோ ஃபஅமிலஹா, அதை நினைச்சிட்டு செய்யவும் செய்றார். முதல்ல நினைச்சவர் நினைக்க மட்டும் செய்றார். இவர் நினைக்கிறார் முதல்ல, நினைச்சிட்டு அந்த அமலை செய்யவும் செய்றார். அப்படி செஞ்சா குத்துபத் லஹு அஷ்ரன் இலா சப்அமியத்தி திஅஃ, அவருக்கு அல்லாஹு தஆலா 10 முதல் 700 மடங்கு வரை கூலிகளை அல்லாஹு தஆலா வழங்குகின்றான். நினைச்சவருக்கு ஒரு கூலி, அந்த அமலை செய்ததற்கான முழுமையாக ஒரு கூலி. யார் நினைச்சிட்டு அதை செய்து முடிக்கிறாரோ, எப்படி செய்யணும்னு நினைச்சாரோ அதே மாதிரி யார் செய்து முடிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா 10லிருந்து 700 மடங்கு கூலிகளை வழங்குகின்றான். வமன் ஹம்ம பிஸய்யிஅத்தின் ஃபலம் யஅமல்ஹா. ஒரு பாவத்தை ஒருத்தர் செய்யணும்னு நினைக்கிறார், எப்படி நன்மைக்கு நினைச்சாரோ, இந்த ஒரு விஷயத்தை நான் செய்யணும், இதை நான் முடிக்கணும் அப்படின்னு நன்மைக்கு எப்படி நினைச்சாரோ அதே மாதிரி ஒரு பாவத்தை செய்யணும்னு நினைக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரும் ஹராமாக்கிய ஒரு விஷயத்தை செய்யணும்னு உள்ளத்தில் நினைக்கிறார். ஃபலம் யஅமல்ஹா, ஆனா செய்யல, நினைச்சதோட முடிஞ்சு அதை விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஏதோ சிந்தனை வந்து ஏதோ பயம் வந்து அந்த செயலை செய்யாமல் விட்டுறார் அப்படின்னா வஇன் அமிலஹா லம் துக்தப், செய்யாம விட்டுட்டார் அப்படின்னா அவருக்கு எந்த கூலியும் இந்த பாவமும் எழுதப்படாது, நினைச்சதற்கு எந்த கூலியும் எழுதப்படாது. வஇன் அமிலஹா, செஞ்சிட்டார் அப்படின்னா குதிபத், அவருக்கு அதை செய்ததற்கான அந்த பாவம் வழங்கப்படும். இது ரெண்டு மாதிரியும் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. நான் முதல் பகுதி, அதாவது எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் சரி, இது நீங்க எல்லா அமலுக்கும் எடுத்துக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு குர்ஆன் ஓதக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையை போர் செய்யக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் ஹதீஸ்ல சொல்றாங்க, மன் சஅலல்லாஹ ஷஹாதத சாதிகா, யார் உண்மையாக அல்லாஹ்விடத்தில் அந்த ஷஹாதத்தை கேட்கிறாரோ, அப்படின்னா போருக்கு சென்று அல்லாஹ்வுடைய பாதையில் நான் ஷஹீதாக வேண்டும் என்று உள்ளத்திலிருந்து யார் கேட்கிறாரோ, ஒரு ஆர்வ கோளாறுல இல்லை. அதாவது இப்ப பார்க்கலாம், வெளிநாடுகளில் முஸ்லிம்கள் கஷ்டப்படுறாங்க, அடிக்கப்படுறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்தோன்னு ரத்தம் கொதிச்சு போய் அப்படி பொங்கி போய் நான் அங்க இருந்தேன்னா அப்படியே முதல் சஃப்ல நின்று அந்த மக்களுக்காக போராடுவேன். இதல்ல, அவர்த்த தொழுகையே சரியா இருக்காது. இந்த மாதிரி கொதிச்சு பேசக்கூடிய பொங்கி போய் பலஸ்தீன் அப்படிங்கக்கூடிய மக்களுக்கு தொழுகையே சரி இருக்காது. அதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இடத்துல சொல்ல வருவது உண்மையாக ஷஹீதுனா என்ன, அதனுடைய அந்தஸ்து என்ன, அதற்காக சஹாபாக்களுடைய முயற்சி எப்படி இருந்தது, அதற்காக சஹாபாக்களுடைய முயற்சி எப்படி இருந்தது. ஒரு முறை ஒரு போருக்காக அந்த முயற்சி, அவர்கள் எப்படி அந்த ஷஹீதுக்காக போராடினார்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த அதை பெறுவதற்கு, அந்த அந்தஸ்தை பெறுவதற்கு சஹாபாக்கள் அந்த முயற்சியை பாருங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் போருக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் போருக்காக அழைப்பு விடுக்கிறார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தந்தை ஒரு பிள்ளை, வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை இளம் வயதில் ஒரு பிள்ளை, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆரம்பிக்குது. என்ன வாக்குவாதம்? வாக்குவாதம் ஆரம்பிக்குது. எப்படி அப்படின்னா, நான் போருக்கு போறேன், நான் போருக்கு போறேன், நீங்க குடும்பத்தை பார்த்துக்கோங்க. பாப்பா சொல்றாரு, பாப்பா நான் போருக்கு போறேன்னு சொல்றாப்புல, பிள்ளைகிட்ட சொல்றாப்புல, நீங்க குடும்பத்தை பார்த்துக்கோங்க, நான் போருக்கு போறேன். புள்ள நான் போருக்கு போறேன், நீங்க வயசுல மூத்தவங்க, நீங்க குடும்பத்தை பாத்துக்கங்க. ரெண்டு பேரும் எதுக்கு போறதுக்கு? மௌத்தாகிறதுக்கு. எதுக்கு? அல்லாஹ்வுடைய பாதையில போய் நின்று கை வெட்டப்பட்டு, கால் வெட்டப்பட்டு, கழுத்து வெட்டப்பட்டு ஷஹீதாகிறதுக்கு, மரணம் அடைவதற்கு. இதுதான் அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை உணர்ந்தவர்கள் இப்படிதான் கேட்பாங்க. ஷஹீதுடைய அந்தஸ்தை உணர்ந்தவர்கள் இப்படிதான் அதை எதிர்பார்ப்பார்கள். அவங்க சொல்றாங்க, மகன் சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க, நான் போறேன், நீங்க பாத்துக்கிறீங்க. கொஞ்ச நேரமா போச்சு போய்கிட்டே இருக்கு. கடைசியா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. பாப்பா சொல்றாங்க, சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம், பாருங்க எந்த இடத்துக்கு அந்த பேச்சுவார்த்தை வருது அப்படின்னு. கொஞ்ச நேரம் போனவங்க கூட கொஞ்சம் அப்படி மசிஞ்சு போய் பாப்பாவோ பிள்ளையோ சரி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்ற இடத்துக்கு வரல. சரி பாப்பாக்கு வரல, பிள்ளைக்கு கூட இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம், பாப்பா கூட வாழ்ந்தவங்க பிள்ளைக்கு கூட இன்னும் கொஞ்ச நாள் வாழலாங்கிற ஆசை கூட வரல. அவங்க கடைசி வரை நிக்கிறாங்க, நான் போறேன், நீங்க வீட்டை பார்த்துக்கீங்க, நான் போறேன். கடைசியில பேச்சுவார்த்தை அப்படியே போய் சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு வருது. தந்தை தான் அந்த யோசனையை சொல்றாங்க, சீட்டு குலுக்கி போடலாம் அப்படின்னு. சீட்டு குலுக்கி போட்டு எடுத்தா பிள்ளையுடைய பேர் வருது. சீட்டு குலுக்கி போட்டு எடுத்தா பிள்ளையுடைய பேர் வருது. தந்தை கேட்கிறாங்க, எனக்காக விட்டு தாங்களா? தந்தை என்னத்தை கேட்கிறாங்க? ஒரு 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 இந்த உலக சம்பந்தமாக ஒரு பொருளாதாரத்தையோ, ஒரு வீட்டில் உள்ள ஒரு சொத்தையோ, அந்தஸ்தையோ அதெல்லாம் இல்லை. அல்லாஹ்வுடைய பாதையில போய் நான் மரணம் அடைய எனக்கு அந்த அந்தஸ்தை நீங்க விட்டுத்தாங்க. பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க. பிள்ளையுடைய பதில், சரி வாப்பா வயசானவங்க, நம்மளுக்கு இதுக்கப்புறம் கூட வேற வேற வாய்ப்புகள் கிடைக்கலாம், இதுக்கப்புறம் வாப்பாவுக்கு வயசானவங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா, அதெல்லாம் யோசிக்கல. பிள்ளை சொல்றாங்க, இந்த உலக விஷயங்களில் எதையாவது நீங்கள் கேட்டிருந்தால், உலக விஷயங்கள்ல என்னால் தர முடிஞ்ச விஷயங்கள்ல எதையாவது நீங்கள் கேட்டிருந்தால், என்னுடைய தந்தை நீங்க உங்களுக்கு நான் தந்திருக்கேன், நீங்கள் கேட்பது சொர்க்கத்தை நான் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை என்னிடத்திலிருந்து நீங்கள் கேட்கிறீர்கள், அதை என்னால் தர முடியாது, அதை என்னால தர முடியாது. பிள்ளை போருக்கு போறாங்க, ஷஹீத் ஆகிறாங்க. இதுதான் உண்மையில் அந்த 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 தகுதியை உணர்ந்து அதை பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள். இந்த நிலையில் யார் ஷஹாதத்தை விரும்புகிறார்களோ, அந்த சஹாபி தேடினாங்களா? இந்த ரெண்டு மனிதரும் தேடினாங்களா? எனக்கு நான் அல்லாஹ்வுடைய அவருடைய முயற்சி எப்படி இருந்துச்சு, அவருடைய பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சதுல இருந்து அதை யாருக்கு கிடைக்கணும்னு அவங்க கடைசி வரை முயற்சி செஞ்சதுல இருந்து கடைசியில பேர் வந்ததற்கு பிறகும் எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு கேட்டதுல இருந்து, இதுதான் சாதிகன் நீயா, உண்மையான அந்த நீயத் என்பது இதுதான். இந்த மாதிரி யாரும் இப்ப அந்த தகப்பன் இருக்காரா இல்லையா, அந்த தகப்பனுக்கும் அல்லாஹ் தஆலா ஷஹீதுடைய அந்த அந்தஸ்தை கொடுத்திருப்பான். அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸ் சொல்ல வருவதுதான், மன் சஅலல்லாஹு ஷஹாதத்த ஸாதிகா, உண்மையாக யார் ஷஹாதத்தை கேட்பாரோ, பல்லககுல்லாஹு மனாசில ஷுஹதா, அல்லாஹ் தஆலா ஷஹீதுகளுடைய அந்தஸ்திற்கு அவரை உயர்த்துவான். வ இன் மாத அலா ஃபிராஷி, அவர் படுத்திருக்கும் போது மரணித்தாலும் சரி, தூக்கத்தில் அவர் மௌத்தா போனா கூட சரி, அவருடைய அந்த எண்ணத்திற்கு, அவருடைய அந்த ஆசைக்கு, உண்மையான அந்த ஆசைக்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு அந்த எண்ணத்தை, இது எல்லா அமல்களுக்கும் உண்டு. ஷஹீதுக்கே உண்டு அப்படிங்கும் போது வேற என்ன வேணும்? அல்லாஹ்வுடைய தூதர் இருப்பதிலேயே உச்சகட்டமாக இந்த உலகத்தில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அமல் தான் என்னது? ஷஹீதாகிறது. மத்த மத்த அமல்கள் கூட நேரத்தை கொடுப்பது இருக்கும், உடல் உழைப்பை கொடுப்பது இருக்கும், பொருளாதாரத்தை கொடுப்பது இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கொடுப்பது இருக்கும். ஷஹீதாவது என்பது எல்லாத்திற்கும் மேல நம்மளே கொடுத்துட்டு போறது. அந்த அமலுக்குள்ள கூலியையே அல்லாஹ் தஆலா உங்களுடைய எண்ணத்தின் மூலமாக தருவான் என்றால் வேற எல்லா அமல்களுக்கும் இந்த சிறப்பு உண்டு. வேற எந்த அமலாக இருந்தாலும் யார் இந்த எண்ணத்தில் அதை அணுகுவாரோ அவருக்கு அந்த கூலி உண்டு அப்படிங்கிற உணர்வு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த யார் பயணத்திலோ அல்லது நோயாளியாக இருக்கிறாரோ, பயணத்துல இருக்காரு அல்லது நோயாளியா இருக்காரு, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சஹீஹா சாலிமா நல்ல முறையில இருக்கும்போது என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். பயணியாக இருக்கார் அப்படின்னா அவர் முக்கியமாக ஊருக்குள்ள உள்ளூர்ல இருக்கும்போது என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தாரோ, அதே மாதிரி நோய்வாய்ப்படுறாரு அப்படின்னா அவர் நல்ல முறையில் இருக்கும்போது, உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்போது என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தாரோ அவர்களுக்கு அந்த பயணியாக இருக்கின்ற அந்த காலகட்டத்திலோ நோயாளியாக இருக்கின்ற அந்த காலகட்டத்திலோ அல்லாஹ் தஆலா அதை செய்யாமலேயே இந்த அமல்களை முழுவதையும் கொடுத்து கொண்டே இருப்பார். ஊர்ல இருக்கும்போது தொழுகிற விஷயமா இருக்கட்டும், மற்ற மற்ற வணக்க வழிபாடுகள் அவரால் எவ்வளவு முடியுமோ இதெல்லாம் செய்து கொண்டிருக்கார் அப்படின்னா, ஒரு நாள் அவர் பயணத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த பயணத்தில் அவரால் செய்ய முடியாம போனாலும் அல்லாஹ் தஆலா அந்த அமல் அப்படியே அங்கு கொடுத்துருவான். வெள்ளிக்கிழமையினால நல்ல முறையில அழகாக வணக்க வழிபாடுகளை பயன்படுத்தக்கூடிய மனிதராக இருந்தார். என்னைக்காவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை பயணம் செய்ய வேண்டிய நிலைமை வந்துருச்சு, ஜும்மாலாம் தொழ முடியல, லுகர் தான் அவரால் தொழ முடியுது அப்படின்னா வளமையா அவர் ஊர்ல இருக்கும்போது எப்படி ஜும்மாவுடைய நாளை அவர் பயன்படுத்துவாரோ, அவர் வர்ற நேரம் முதற்கொண்டு, அந்த பள்ளியில் அவர் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் முதற்கொண்டு, முடிக்கின்ற விஷயங்கள் முதற்கொண்டு அதை அப்படியே அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்துருவான். யார் அதே மாதிரி நோயாளியா இருக்காரோ மற்ற மற்ற நேரங்கள்லாம் அவர் எப்படி அமல் செய்தாரோ அந்த கூலியை அல்லாஹ் தஆலா அப்படியே கொடுத்து விடுவான். எப்ப அந்த நீயத்து இருக்கும்போது. நம்ம கொரோனா என்ற ஒரு விஷயத்தை சந்திச்சோம், சரிங்களா? கிட்டத்தட்ட 2 வருடங்களாக நம்ம எல்லா வணக்கங்களும் முடக்கப்பட்டது. இந்த 2 வருடங்களும் அதற்கு முன்னாடி எப்படி அமல் செய்தார்களோ அதே அளவு கூலியை ஒரு சில மக்கள் பெற்றிருப்பாங்க. எல்லாருக்கும் கிடைச்சிருக்காது. எல்லாருக்கும் நிர்பந்தத்தின் அடிப்படையில வீட்டுல கடமையை நிறைவேற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில கடமையை நிறைவேற்றி விட்டார்கள் என்ற அந்தஸ்துல எல்லாரும் இருப்பாங்க. சிலருக்கு தான் அல்லாஹ் தஆலா அவர்கள் அந்த கொரோனா வருவதற்கு முன்னா எப்படி அவர்கள் அமல்களை நிறைவேற்றிக் கொண்டிருந்தார்களோ அந்த கூலி கிடைச்சிருக்கும். யார் அப்படின்னா இந்த நிலைமை வந்திருக்கு, அவர்களுடைய உள்ளம் ஒரு கனத்த நிலையை அடைந்திருக்கு. பள்ளிக்கு வர முடியல, தொழ முடியல, இமாமுக்கு முன்னாடி கிராத்தை கேட்க முடியல, அந்த முதல் சஃப்புக்கு என்னால அதுக்காக ஆர்வப்பட்டு வருவது, இமாமுடைய அந்த முதலாவதாக அல்லாஹ் அக்பர் என்று சொல்லும் போது அந்த தக்பீருல் இஹ்ராம்ல அதோடு சேர்ந்து தொழ ஆரம்பிப்பது, பள்ளிக்கு நடந்து வருவது, ஒது செஞ்சுட்டு பள்ளிக்கு வருவதன் மூலமாக அதன் மூலமாக கிடைக்கிற நன்மை, இதெல்லாம் எனக்கு விட்டு போச்சே, இல்லாம போச்சே, கை சேதப்பட்டிருப்பாரா இல்லையா, கவலைப்பட்டிருப்பாரா இல்லையா? அவருக்கு அல்லாஹ் தஆலா அந்த அந்த எத்தனை வருடம் அவர் வீட்டுல தொழுதார் அது முழுவதுக்கும், அதுக்கு முன்னாடி அவர் எப்ப பள்ளிக்கு கிளம்பி வந்து எப்படி தொழுது என்னெல்லாம் செஞ்சு முடிச்சிருப்பாரோ அந்த முழு கூலியும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பார். ஆனா யாருக்கு கிடையாது. நல்ல ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தந்த நல்ல ஒரு வாய்ப்பு. வீட்டிலேயே தொழுதுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, பள்ளிக்கு வர வேண்டியது இல்லை, குறிப்பிட்ட நேரம் வந்து இல்லை. நுகர் தொழுகையா அசர் வரைக்கும் தொழுதுக்கலாம், பிரச்சனை இல்லை. அசர் தொழுகையா மகரிப் வரை தொழுதுக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த எண்ணத்துக்கு யார் வந்திருப்பார்? அவர்களுக்கு அந்த கூலி கிடையாது. ஏன்னா நிய்யத்தில் அடிபட்டாச்சு. பாருங்க, சின்ன ஒரு எண்ண மாற்றம். இவர்கள் ஃப்ரீ ஆயாச்சு, கொஞ்ச நாளைக்கு நல்ல வாய்ப்பு பள்ளி அந்த வரைக்கும். அவர் அதுக்கு முன்னாடி தொழுகையை கரெக்டா நிறைவேற்றுறவர் தான் பள்ளிக்கு வந்து. ஆனால் இந்த நிலை வந்தோன்னு அதை தனக்கு சாதகமா ஆக்கிட்டார். அல்ஹம்துலில்லாஹ், தப்பிச்சோம், கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயா இருக்கலாம். திரும்ப அந்த நிலை முடிந்தால் திரும்ப அவர் பள்ளிக்கு வந்து தொழுகையை நிறைவேற்றுவார். ஆனா அந்த நேரத்தில் அவருடைய எண்ணம் லைட்டா மாறிடுச்சா இல்லையா? இவருடைய எண்ணம் கவலைப்பட்டார், இவர் கை சேதப்பட்டார். அதற்காக அல்லாஹ் தஆலா அந்த கூலி அப்படியே கொண்டு வந்து கொடுத்தார். 2 வருஷத்துக்கும் 2 வருடங்களுக்கும் அவர் அந்த கூலியை பெற்றுக் கொண்டார். இது வெறுமனே அந்த எண்ணத்தின் காரணத்தால் மட்டும், வேற எண்ணம் கிடையாது. வேற ஏதாவது இதுவரை நம்ம பார்த்த அமல்கள்ல அவர் அந்த ஷஹீதான மனிதராக இருக்கட்டும், சரிங்களா, அந்த ஆரம்பத்துல என்ன அமல் செய்யணும்னு நினைச்சாரோ அந்த மனிதராக இருக்கட்டும், இந்த கடைசியில நோய்வாய்ப்பட்ட நிலையிலோ பயணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோ எல்லாரும் அவர்களுடைய எண்ணத்தை மட்டும் தான் சரிபடுத்திக் கொண்டார்கள். அவர்கள் எண்ணத்தை மட்டும் சரிபடுத்திக் கொண்டார்கள். முழுமையாக அல்லாஹ் தஆலா செய்ததற்கான கூலியை ஷஹீது வரைக்கும் கொடுத்தான். அல்லாஹ் தஆலா தொழுகையை ஆரம்பிச்சு, நோன்புல ஆரம்பிச்சு, குர்ஆன் ஓதுறதுல ஆரம்பிச்சு, தான தர்மங்கள் ஆரம்பிச்சு, எங்க வரைக்கும் கொடுத்தா அல்லாஹ் தஆலா? போருக்கு போய் அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாவது வரைக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். வெறுமனே இந்த எண்ணத்திற்கு. இதுதான் இந்த எண்ணத்திற்கான சிறப்பு. எண்ணத்திற்கான எண்ணத்தை மட்டும் நாம் சரி செய்ய ஆரம்பத்திலிருந்து இந்த 3 நாட்களுமே இங்க பேசப்படுவதற்கான ஒரே ஒரு நோக்கம், இவ்வளவு விஷயங்கள் விளங்கப்படுத்தப்பட்டது, இவ்வளவு அறிஞர்களுடைய கவுல்கள் சொல்லப்பட்டது, இவ்வளவு ஹதீஸ்கள் சொல்லப்பட்டது, எல்லாத்திற்கான நோக்கம் நம்முடைய எண்ணத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணத்தை இப்ப பழக்கப்படுத்த ஆரம்பிச்சிருந்தோம். இப்பயே பெரிய வயதானதுக்கு அப்புறம், விளங்குனதுக்கு அப்புறம் இதெல்லாம் இல்லை, இப்பயே நம்முடைய எண்ணத்தை அப்படி சரி செய்ய ஆரம்பிச்சிடணும். எங்க எங்க என்கிட்ட பிரச்சனை வருது உணரணும். ஒரு அமலை செய்யும் போது என்னுடைய எண்ணத்தை நான் உணரணும். ஒரு அமலை செய்ய ஆரம்பிக்கும் போது எதை உணரணும்? என்னுடைய எண்ணத்தை நான் உணரணும். எந்த நிலைமையில அது என்ன இருக்கும், நான் செய்யறேன் அப்படின்னா யாருக்காக முதல்ல செய்யறேன் உங்களை கேளுங்க.
உங்களை கேளுங்க. ஒரு அமல் நீங்க செய்யும் போது உங்களுடைய மனசாட்சியத்துல உங்களுடைய உள்ளத்துல கேளுங்க, இந்த அமலை நீ எப்படி செய்யற, இந்த அமலை நீ எப்படி செய்யற, உன்னுடைய எண்ணங்கள் என்னென்ன வடிவத்துல இருக்கு, யாருக்காக என்றெல்லாம் இந்த எண்ணம் உன்னுடைய உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு, வேற எங்கேயாவது பிரியுதா, அல்லாஹ்வுடைய முகத்திற்காக மட்டும் என்று இல்லாமல் வேற யாருக்காவது பிரியுதா, சொர்க்கத்தை மட்டும் எதிர்பார்க்காமல் வேற எதையாவது எதிர்பார்க்குதா, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை மட்டும் எதிர்பார்க்காமல் மனிதர்களுடைய புகழ்ச்சியை எதிர்பார்க்குதா, இதெல்லாம் கேளுங்க உள்ளத்துல. அது சொல்லும் ஆமா அப்படின்னு. கண்டிப்பாக அது என்ன சொல்லும் அப்படின்னா ஆமா அப்படின்னு தான் சொல்லும். அந்த நேரத்துல எல்லாம் அதை சரி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அதை சரி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மரண நேரத்துல இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மரண நேரத்தில் இருக்காங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்ப்பதற்கு அனுமதி கேட்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு யார் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய கணவருடைய பெரிய தந்தையுடைய பிள்ளை, கணவருடைய பெரிய தந்தையுடைய பிள்ளை, கிட்டத்தட்ட நெருங்கின ஒரு உறவாகுது. அவங்க கேட்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு மரண நேரத்தில் இருக்கும்போது பார்ப்பதற்கு அனுமதி கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வேணான்னு சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வேணான்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்தா என்னை புகழ்ந்து பேசுவார், அவர் வந்தா என்னை புகழ்ந்து பேசுவார். நீங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு சிறந்த மனைவியாக இருக்கிறீர்கள், அல்லாஹு தஆலா உங்களுடைய ஒழுக்கம் குறித்து வசனத்தை இறக்கி அல்லாஹு தஆலா உங்களுக்கு நீங்கள் சிறந்த பெண்மணி என்று சொன்னார். இதெல்லாம் ஒவ்வொன்றாக என்னை புகழ்ந்து பேச ஆரம்பித்தார். அதற்கு நான் தகுதியானவள் அல்ல. இந்த எண்ணம் நம்முடைய அனைவரிடத்திலும் இருக்கணும். நீ எவ்வளவு வேணா குர்ஆன் மனப்பாடம் பண்ணி, நீ எவ்வளவு வேணா படிச்சு, நீ எவ்வளவு வேணா அமல்கள்ல சிறந்த நிலைமையில இருக்கு. யாராவது வந்து உன்னிடத்துல நீங்க நல்லா இருக்கீங்க, உங்களுடைய மார்க்க விஷயம் நல்லா இருக்கு, உங்களுடைய கிராத்து நல்லா இருக்கு, உங்களுடைய பேச்சு நல்லா இருக்கு, நான் அவருக்கு தகுதியானவனே அல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க அப்படின்னா, உம்முல் முஃமினீன் 18 வயதில் அல்லாஹ்வுடைய தூதர் மரணம், அதற்கு முன்னர் அவ்வளவு விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து பெற்றிருந்த ஒரு புத்திசாலியான பெண்மணி தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கும் போது அவர்களுக்கு 18 வயசு. அந்த வயதில் தான் அவ்வளவு விஷயங்களை அல்லாஹ்விடத்திலிருந்து கற்றுக்கொண்டார்கள். அதிகமாக பெண்கள் ஹதீஸ்களை அளித்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சரிங்களா? இந்த சிறப்பை அடைந்திருந்த அவர்கள் அவங்க சொல்றாங்க, அவர் வந்து புகழ்வார், அந்த அளவுக்கு நான் தகுதியான பெண்மணி அல்ல அப்படிங்கிறாங்க. இதை உணர வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்க வரும்போதே அவங்க எதற்காக வேணாம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, என்னுடைய இஹ்லாஸை பாதிக்கக்கூடிய விஷயத்தை அவர் செய்வார். என்னுடைய இஹ்லாஸை நான் மரணிக்க போகின்ற நிலைமையில இருக்கேன், இந்த நேரத்துல வந்து நான் செய்யற ஒரு சில அமல்களை என்னிடத்துல சொல்லி காட்டி அதுல ஒரு உள்ளத்துல ஒரு சந்தோஷம் வந்துருவாங்க, அது வந்துடும், அது வந்துருவாங்க, அந்த இடத்தை அடைஞ்சிருவோம். ஆனால் அது வருவதற்கு முன்னரே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தடை செய்தார். அவர் வந்தா புகழ்வார், வந்தா புகழ்வார். பக்கத்துல இருந்து நபர் சொல்றாரு, உங்களுடைய குடும்பக்காரர், உங்க குடும்ப உறவு அவர், நீங்க வர வேணாம்னு சொல்லாதீங்க, உள்ள அனுமதிங்க அப்படிங்கிறாங்க. உள்ள வர்றாங்க. அவர் ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி அவர் வந்து புகழ்றார். ஆயிஷா ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு அவருடைய சிறப்புகளை எல்லாம் ஒரு ஒரு விஷயமாக சொல்ல ஆரம்பிக்கிறார். இதுதான் வேணாம்னு சொன்னேன் அப்படின்னா அவங்க தடுத்தது. ஆரம்பத்திலேயே ஒரு விஷயம் நடக்க போற நேரத்திலேயே அவங்க உணர்ந்தாங்க பார்த்தீங்களா, இது என்னுடைய இஹ்லாஸை பாதிக்க போகுது அப்படின்னு. மரண நேரத்துல, இந்த நேரத்துல மரண நேரத்துல நம்மள்ட்ட ஒரு விஷயம் இந்த மாதிரி நடந்தா நம்ம பின்னாடி வேணா யோசிப்போம். அந்த நேரத்துல உணர்றதுக்கு தானே. அதுக்கு வந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் அதுக்காக பிராக்டிஸ் பண்ணி இருக்கணும். இது எண்ணத்தை மாற்றக்கூடிய விஷயம் வந்து ஒரு தொழுகையில நீ ருக்குல ஓதுற விஷயம், சுபஹான ரப்பியல் அஸீமுக்கு சுபஹான ரப்பியல் அகீம் அப்படின்னு சொல்றான்னு வைங்களேன், இப்படிதான் நான் ஓதுறேன்னு வைங்களேன், யாராவது என்கிட்ட கேட்டு என்கிட்ட பார்த்து என்கிட்ட தப்புன்னு சொன்னா நான் அதை உடனே திருத்திக்கலாம். சுபஹான ரப்பியல் அகீம் இல்ல சுபஹான ரப்பியல் அஸீம் ஓதுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஒரு தடவை ஓதும் போது மேபி தப்பு வரலாம், ஞாபகம் வரும். ரெண்டு தடவை ஓதும்போது, மூணாவது ஓதும்போது நான் பழகிடலாம். இது ஈஸி. வார்த்தையை மாற்றுறது ஈஸி, செயல்பாடுகளை மாற்றுவது ஈஸி, எண்ணத்தை மாற்றுவது கஷ்டம். அதுக்காக போராடணும், அதுக்காக நிறைய பிராக்டிஸ் பண்ணணும், அது சிந்திக்கணும். ஒவ்வொரு அமல் செய்யும் போதும் அதை போட்டி போடணும், அதை உரசி பார்க்கணும், எங்க இருக்கு, என்கிட்ட எப்படி இருக்கு இந்த அமல், சரியா இருக்கா, அல்லாஹ்வுடைய முகத்துக்காக இருக்கா, மாறுதா, அல்லது வேற எதுக்காவது மாறுதா, வேற எங்கேயாவது போகுதா, வேற ஏதாவது புகழ்ச்சிக்கு போகுதா, யாருடைய மனிதருடைய அந்த சிறப்புக்காக போகுதா, மக்களுக்கு மத்தியில் ஒரு கண்ணியத்துக்காக போகுதா, மக்களுக்கு மத்தியில பிரபலமான ஒரு எண்ணத்துல போகுதா, எல்லாம் போகுதா போகுதான்னு பார்த்துட்டே இருக்கணும். போச்சா பிடிச்சு நிறுத்தி கொண்டு வரணும். பிடிச்சு நிறுத்தி அல்லாஹ்வுடைய முகத்திற்காக, அல்லாஹ்வுடைய நாளை மறுமையில் அல்லாஹ் நன்மையை பெறணும் என்பதற்காக இந்த மாதிரி அந்த எண்ணத்தை பிடிச்சு நிறுத்தி கொண்டு வரணும். இதுக்காக நம்மிடத்தில் அந்த போராட்டம் எண்ணத்தோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் மரண நேரத்துல, மரணிக்கின்ற தருவாயில அது அந்த இஹ்லாஸை பாதிக்கக்கூடிய அந்த எண்ணத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் வரும்போது உணர்ந்தாங்களா இல்லையா, இதுக்குத்தான் வருது அப்படின்னு ஒரு செயல் வரும்போது இது என்னுடைய இஹ்லாஸை பாதிக்கக்கூடியதாக வருது அப்படின்னு உணர்ந்தாங்களா இல்லையா, அதுக்கு வந்து அந்த எண்ணம் இந்த அளவிற்கு பக்குவப்பட்டிருக்கணும். இஹ்லாஸ் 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 இஹ்லாஸ், அதற்காகத்தான் அதற்காகத்தான் அப்படின்னு அந்த உள்ள பக்குவப்பட்டிருந்தால்தான் அந்த இடம் வரும்போது உணர்வு. இல்லைன்னா அதுக்கு தெரியாது. இல்லைன்னா எங்க என்னுடைய இஹ்லாஸ் நாசமா போகுது, எங்க என்னுடைய எண்ணங்கள் விரிஞ்சு பறந்து போகுது, எங்க என்னுடைய அமல்கள் அழிஞ்சு போகுது என்பதை உணராத அந்த உள்ளம் எப்ப இதற்காக போராடி கொண்டே முயற்சி செய்து கொண்டே இருக்கிறதோ அப்பதான் அந்த இடம் வரும்போது அந்த உள்ளம் உணர்வு இஹ்லாஸை பாதிக்கக்கூடிய இடம். இதே இஹ்லாஸை பாதிக்கக்கூடிய இடம் நான் சரி செஞ்சு கொள்ளணும் என்கின்ற இடத்தை அந்த உள்ளம் அப்பொழுதுதான் அடையும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதுதான் எண்ணத்தை நாம் சரி செய்து கொள்வதன் மூலமாக அல்லாஹ் தஆலா எந்த அளவிற்கு நமக்கு கூலியை தருகின்றான் என்கின்ற விஷயத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகளை நாளை தினம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.